நிறைய மிலிட்ரியில சேவை பண்றவங்க, ஆயுதம் ஏந்தி அடுத்தவர்களுக்காக அப்படியே ஒரு சண்டை போட்டு ஒரு பிரச்சனையை சமாளிக்கக்கூடிய, ரொம்ப நிதானமா எந்த விஷயத்தையும் பொறுமையா யோசிச்சு ஒண்ணுக்கு ரெண்டு தடவை செய்யலாமான்னு சொல்லி ஆழம் பார்த்து காலை விடணுங்கிற மனநிலை கொண்டவர்கள் தான் மகத்தான மகர ராசிக்காரர்கள்.
மகர
அதீத உழைப்பு இவர்களிடத்துல இருக்கும். அந்த உழைப்பை மெருகேற்ற தெரியாம நிறைய சிரமப்படுவாங்க. ராசியாதிபதியாகவே சனி பகவான் வர்றதுனால சொந்த ராசி என்றாலும் கூட நியாய தர்ம நீதி நியதிக்கு உட்பட்டு தான் பலன்களை சனி பகவான் கொடுத்தார்.
விட்டு வைக்கல,
சனி பகவானுடைய குணம் என்ன? நிறைய பிடிங்கிட்டேன்னா பரவாயில்ல, கவலைப்படாத, ஆளை விட்டு வச்சுட்டேன், உயிரோட வச்சிருக்கேன், நிறைய அனுபவத்தை கொடுத்துருக்கேன். இப்ப கொடுத்தேன்னா இதை எப்படி உங்களுக்கு பயன்படுத்தணும்னு தெரியும்.
கெட்டியா பிடிச்சுப்போம்.
எதை உயிர் உறவாக நினைத்தீர்களோ அந்த உயிர் உறவினாலேயே மன கஷ்டத்துக்கு ஆளாக வைக்கிறது. அது யாருன்னு காமிச்சு கொடுக்கறதுங்க. ஒருத்தர் துறவி எப்ப ஆக முடியும்?
வணக்கம்.
வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை.
காலபுருஷனுக்கு 10வது ராசியும் சனியை ராசிநாதனாக கொண்ட ராசியும் பூமிகாரகன் உச்சமடையக்கூடிய ராசியுமான மகர ராசிக்கு இவர்கள் பார்த்தீங்கன்னா மலையளவு துயர் வந்தாலும் மனதளவில் கலங்காத மகர ராசிக்கு வரக்கூடிய சனி பெயர்ச்சி என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகிறது?
இதுல ஒரு பெரிய நல்ல விதி இருக்கு. அதாவது அங்காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் மகரத்திலே சனி பகவானுடைய வீட்டுல உச்சமடைகிறார். ஆனா அதே சனி பகவானுக்கு செவ்வாய் மேஷம் என்ற ஒரு வீட்டிலே நீச்சம் என்ற பலனை தர்றார். ஆனாலும் கூட இந்த ரெண்டு கிரகங்களுடைய இணைவு பார்வை அப்படிங்கிறது பகை கிரகமா இருந்தாலும் நிறைய மிலிட்ரியில சேவை பண்றவங்க, ஆயுதம் ஏந்தி அடுத்தவர்களுக்காக அப்படியே ஒரு சண்டை போட்டு ஒரு பிரச்சனையை சமாளிக்கக்கூடியவங்க, எதிரிக்கு ஒரு பிரச்சனை வந்தா விட்டு கொடுக்காத ஒரு மனநிலை கொண்டவர்கள் மகரத்திலே பிறப்பதற்கு இதுதான் முக்கியமான காரணம்.
பகை கிரகம்
அந்த செவ்வாய் நீங்கள் சொன்னது போல அந்த ராசியிலே உச்சம் பெறதுனால. ஆனா இவ்வளவு கோபக்காரவங்கள் கூட தனக்காக அந்த கோபத்தை காட்டாம ரொம்ப நிதானமா எந்த விஷயத்தையும் பொறுமையா யோசிச்சு ஒண்ணுக்கு ரெண்டு தடவை செய்யலாமான்னு சொல்லி ஆழம் பார்த்து காலை விடணுங்கிற மனநிலை கொண்டவர்கள் தான் மகத்தான மகர ராசிக்காரர்கள்.
மகர ராசி
அதீத உழைப்பு இவர்களிடத்துல இருக்கும். அந்த உழைப்பை மெருகேற்ற தெரியாம நிறைய சிரமப்படுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டா, தெளிவு எல்லாம் இருந்தாலும் கூட வாய்ப்பு இல்லாமல் கலங்கி கொண்டு இருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா சொந்த வீடுன்னு கூட சனி பகவான் பார்க்கல. சொந்த வீடா இருந்தாலும் நீதிமான் என்ற பேர் பட்டதுனால தாம் பிள்ளையத்தான் முதல் தண்டிச்சுட்டு அப்புறம் அடுத்த ஒரு பிள்ளைய அரவணைத்து தட்டி கொடுத்து அப்படி போல இருக்கக்கூடிய ஒரு சனி பகவான் இவர்களுக்கு மந்தன் என்ற பெயரை பெற்ற ராசியாதிபதியாகவே சனி பகவான் வர்றதுனால சொந்த ராசி என்றாலும் கூட நியாய தர்ம நீதி நியதிக்கு உட்பட்டு தான் பலன்களை சனி பகவான் கொடுத்தார்.
மனுநீதி சோழனை போல் விட்டு வைக்கல.
அப்படி பார்க்கும்போது நிறைய காரியங்கள் அதுலயும் பார்த்தீங்கன்னா அந்த இளம் வயதுல அடுத்த ஸ்டெப்பை எடுத்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்துல, அல்லது எல்லாமே உழைச்சிட்டேன் இப்போ ஓய்வு எடுக்கலாம், நிம்மதியா இருக்கலாம் அப்படிங்கிற நேரத்துல திரும்ப ஏவில இருந்து ஆரம்பிச்சு முடிக்கிற மாதிரி, அப்பதான் பிள்ளையார் சொல்லி போடுற மாதிரி வாழ்க்கை துவங்கின மாதிரி ஒரு சூழ்நிலையை கொண்டுட்டு வந்து உருவாக்குறதும் இந்த சனி பகவானுடைய ஒரு நிலைமையா அவர்களுக்கு இருந்தது.
ஓகே,
ரொம்ப யோசிச்சு முடிவெடுத்தும் கூட நிறைய பாதிப்பான பலன்களை மகர ராசிக்காரர்கள் சந்தித்தார்கள். சுய ஜாதகம் கொஞ்சம் நல்லா இருக்கிறவங்க 1-2 பேர், 100ல 2% பேர் எனக்கு அப்படி ஒன்றும் தெரியலை அப்படின்ற மாதிரி இருந்தது.
தப்பிச்சிட்டாங்க.
நிறைய பேருக்கு உழைப்பு சூறையாடப்பட்டதுன்னே சொல்லலாம்.
ஓகே
அதுல நிறைய வாழ்க்கையை துளைத்தவர்கள், உற்ற உறவுகளை இழந்தவர்கள், உறவுகள் இருக்கும்போது கூட இல்லாதது போல் வாழ்க்கையை அனுபவித்தவர்கள், அன்போடு இருந்தும் கூட இவர்கள் மேல் அக்கறை செலுத்தாதவர்கள், அதிகாரம் செலுத்தியும் இவர்களை அடிபணிய வைத்தும் அதில் சந்தோஷம் அடைந்தவர்கள், இவர்களுடைய உழைப்பை வாங்கி கொண்டு இவர்களுக்கு ஊதியத்தை கொடுக்காதவர்கள், இதையெல்லாமே நிறைய சந்திச்சு ஒரு பாடத்தை கத்துக்கிட்டு இதுக்கு மேல இந்த வாழ்க்கையை எப்படி நம்ம நகர்த்தி போறது அப்படின்ற ஒரு மனநிலையில இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்கள்.
ஓகே,
இந்த மங்களகரமான குரோதி வருடம் பங்குனி மாதம் 15ஆம் தேதி 29 3வது மாதம் 2025வது வருடம் திருக்கணித பஞ்சாங்கத்தினுடைய முறைப்படி சனிக்கிழமை அன்றே, உங்கள் ராசிநாதனுடைய கிழமை அன்றே இரவு 9:44 சனி பகவான் உங்களுடைய தனஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருந்து, அதுக்கு பேர் பாத சனி அப்படின்னு சொல்றாங்க, அந்த இடத்துல இருந்து ராசிக்கு 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய குரு பகவானுடைய வீட்டுல உங்களுக்கு விரையாதிபதி முயற்சி ஸ்தானாதிபதிங்கிற இடத்துல நீங்க விரயம் பண்றதும் முயற்சி பண்றதுக்குமான கிரகத்தினுடைய குரு பகவானுடைய வீட்டுல சனி பகவான் ஏறி உட்காரும்போது விரயம், ஜென்மம், பாதம் இது மூணையும் கடந்து, முழு கண்டங்களை கடந்து, முழு அவமானங்களை கடந்து, முழு துக்கங்களை கடந்து புதுசா இந்த பூமியில ஜனனம் எடுத்தது போன்ற ஒரு உணர்வை உங்களுக்கு சனி பகவான் கொடுக்க காத்திருக்கிறார்.
பெயர்ச்சி புதுசா ஒரு வாழ்க்கை பெறுவார்கள்.
சரி, அப்ப இதுல வந்து உண்மையிலேயே பயிற்சி இருக்கா அப்படின்னு கேட்டா அனுபவம் தான் பலன் சொல்லும்.
பெயர்ச்சி
உங்களுக்கு அந்த தேதிக்கு பிறகு நடக்கக்கூடிய வாழ்வியல் மாற்றங்கள் உங்களுக்கு
மாற்றம், அதை வைத்து அவர்கள் தெரிந்து கொள்ளலாம்.
இதை நீங்களே முடிவெடுத்துக்கங்கன்னு நான் சொல்றேன்.
ஓகே
அப்ப திருக்கணித முறைப்படி சனி பகவான் பெயர்ச்சி அடைகிறார். இது நிறைய வாக்குவாதங்கள் இருந்தாலும் கூட நிதர்சனமான உண்மையாகவே அது இருக்குது. அதுக்குன்னு பழச நம்ம குறை சொல்லலை, அதுல இருந்து தான் இது வந்தது அப்படிங்கிறதுனால இவர்களுக்கு சனி பெயர்ச்சி கம்பல்சரியா ஒரு மாற்றத்தை நிச்சயம் கொடுக்கும்.
ஓகே,
என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் ஏற்படும்?
ம்
எல்லாத்தையும் உருகிட்டாரு, ஒன்றும் இல்லை, இன்னென்ன புதுசாக வந்துட போகுது அப்படின்னா, சுனாமியில் தப்பித்தவர்கள் மீண்டும் வாழாமல் இல்லை, கொரோனாவில் தப்பித்தவர்கள் மீண்டும் வாழாமல் இல்லை, நாடு விட்டு நாடு போய் நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் மீண்டும் வாழாமல் இல்லை, பஞ்சம் பிழைக்க சென்று அங்கேயே பட்டினங்கள் ஸ்தாபித்தவர்கள் அதிகம் இருக்கிறார்கள். அதற்கு காரணம் சனி பகவான். அதைத்தான் புலிப்பாணி ஐயா சொல்றார். சனி பகவான் மட்டும் மனசு வச்சு, சனி பகவான் மட்டும் நல்ல ஒரு நிலைகள்ல இருந்து அதுலேயும் 3, 6, 9 இந்த இடங்களெல்லாம் லாபஸ்தானமெல்லாம் சனி பகவானுக்கு ஒரு நல்ல வீடு. அதை கூட தன்னுடைய பாடல்ல அழகா எங்க ஐயா எழுதியிருக்கிறார், புலிப்பான் ஐயா.
ஓகே,
நவம் 6 லாபத்தில் சனி அமர விதி தீர்க்கம் தனம் உண்டுங்கிறாரு. 3ல எல்லாம் முயற்சி ஸ்தானத்துல சனி அமர்ந்தா உங்களை முயற்சி எடுக்க வைக்கும், இழந்ததை மீட்க வைக்கும், இழப்புக்கு மேல சம்பாதிக்க வைக்கும். அதுதான் சனியோட குணம்.
ஓட வைக்கும்,
சனி பகவானுடைய குணம் என்ன? நிறைய பிடிங்கிட்டேன்னா பரவாயில்ல, கவலைப்படாத, ஆளை விட்டு வச்சுட்டேன், உயிரோட வச்சிருக்கேன், நிறைய அனுபவத்தை கொடுத்துருக்கேன். இப்ப கொடுத்தேன்னா இதை எப்படி உங்களுக்கு பயன்படுத்தணும்னு தெரியும்.
கெட்டியா பிடிச்சுப்பாங்க
நான் கொடுத்துருந்தேன்னா நிச்சயமா சர்வ நிச்சயமா நீங்க பயன்படுத்த மாட்டீங்க, உங்களை நல்லா இழிச்ச வாயன்னு முத்திரையை குத்திட்டு போயிடுவாங்க. அதனால அனுபவத்தை கொடுத்து பக்குவப்படுத்தி நீங்க யாரையெல்லாம் முன்னுரிமை கொடுத்தீர்களோ, யாரையெல்லாம் முதன்மையானவர்கள் என்று நினைத்தீர்களோ, யாரையெல்லாம் ஆபத் பாண்டவன் என்று நினைத்தீர்களோ அவங்களெல்லாம் இன்னைக்கு ஒதுங்கிட்டாங்கல்ல உங்களை விட்டு.
அவர்களே அவர்களுக்கு செஞ்சு
இது சர்வ நிச்சயமா மகர ராசிக்கு உண்டு. இவரெல்லாம் தோல் கொடுப்பாருன்னு நினைச்சிருந்தோம், இந்த உறவெல்லாம் கூட இருக்குன்னு நினைச்சிருந்தோம், இவங்கனால நன்மைகள் நடக்கும்னு நினைச்சிருந்தோம், அண்ணன் நினைச்சோம், தம்பி நினைச்சோம், அக்கா நினைச்சோம், தங்கச்சி நினைச்சோம், கட்டிய மனைவி நினைச்சோம், கட்டிய கணவன் நினைச்சோம், குழந்தை, எந்த ரத்த உறவு செவ்வாய் உச்சம் வர்றதுனால எதை உயிர் உறவாக நினைத்தீர்களோ அந்த உயிர் உறவினாலேயே மன கஷ்டத்துக்கு ஆளாக வைக்கிறது. அது யாருன்னு காமிச்சு கொடுக்கறதுங்க. ஒருத்தர் துறவி எப்ப ஆக முடியும்? முற்றிலும் துறந்த முனிவராக எப்பொழுது மாற்ற முடியும்? உலகியல் ஆசாபாசங்களை எல்லாம் அவர் கடந்தாதான் அந்த சூழ்நிலை உருவாகும்.
பாச பந்தங்களை கடந்து
அதற்கு முக்கியமான காரக கிரகமே சனி பகவான் தான். ஒரு ஜாதகத்துல சனி சந்திரன் கேது வலுப்பெற்று இருக்கும் பொழுது, அந்த 12ஆம் இடத்துல சில சனி கேது தொடர்புகள் இருக்கும் பொழுது சன்னியாச யோகம் என்றும் இருக்கு, இல்லறத்துல சன்னியாசம் ஏற்படுத்தக்கூடிய யோகமும் இருக்கு.
சன்னாஸ்
பச்சை தண்ணியா இருந்தாலும் தங்கையில எடுத்து குடிக்கக்கூடிய நிலைமையை கொண்டுட்டு வரக்கூடியவர் சனி பகவான் தான்.
எடுத்து குடிக்கிறது
எத்தனை உறவுகள் இருந்தாலும் யார் மேலேயும் உரிமை உண்டு, அதிகாரம் செலுத்த முடியாமல் தன் தேவைகளை தானாகவே செய்து கொள்ள வைப்பவரும் சனி பகவான் தான். ஒரு ஞானியை புடம் போட்டு எடுக்கிற பொறுப்பு சனி பகவான்கிட்ட உண்டு.
உருவா.
உண்மையான வாழ்க்கை என்னன்னு காமிச்சு கொடுக்குற பொறுப்பு சனி பகவான்கிட்ட உண்டு. உடம்புனா என்ன, உயிர்னா என்ன, ஆன்மானா என்ன, விழிப்புனா என்ன, சொந்தம்னா என்ன, சுற்றம்னா என்ன, தொழில்னா என்ன, நண்பன்னா என்ன, அத்துணையும் புரிய வைக்கக்கூடிய பொறுப்பு சனி பகவானுக்கு உண்டு. அதெல்லாம் தெளிவு. இதுல எல்லாம் இருந்து உங்களுக்கு நல்லது நடக்கும், அவ்வளவுதான் சொல்ல போறது.
ஓகே, வீடு வாகனம் கட்டுவதற்கு முயற்சிக்கிறோம், வாகனம் வாங்குவதற்கு முயற்சிக்கிறோம்.
மகர ராசியில பாருங்க, வீடு கட்டி இருந்திருப்பாங்க, ஆனா கடன்ல மாட்டி இருந்திருக்கும். வாகனம் வச்சிருந்திருப்பாங்க, ஆனா அது சரியா பராமரிப்பு செலவுகள் நிறைய இருந்திருக்கும். இப்பதான் அந்த சனி பகவான் போகும்போது ஒரு நல்லதை செஞ்சுட்டு போவார்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி ஒரு ரிலீஸ், ஒரு கேப்பு கிடைக்கும் இந்த காலகட்டங்கள்ல.
ஓகே
அப்ப ஒரு வீடு, ஒரு வாகன முயற்சிகள், இதெல்லாமே ஒரு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள், அதை உருவாக்கி கொடுக்கறதுக்கு அடுத்து இன்னும் சுற்றுக்கள் உங்களுக்கு 30 வருடங்களுக்கு பிரச்சனையே இல்லை.
ஓகே,
அப்படிங்கிறதுனால உங்களுக்கு அஷ்டமோ கண்டகம் அதெல்லாம் நடந்தாலும் கூட ஒரு ஏழரை சனியா அவர் கடந்து போனதுனால பாதிப்புகள் குறைவு தான், நல்ல பலன்கள் கிடைக்கும்.
கடன் நோய்கள்லாம் வந்து எப்போ சார் கம்மியாகும்? அதுலேருந்து எப்போ இவங்க வெளில வருவாங்க?
சுய ஜாதகத்துல இவர்களுக்கு நடக்கிற தசாபுத்தி ஒண்ணு.
ஓகே,
அப்ப சனி பகவான் வந்து உன்னை வந்து அப்படியே இறுக்கப்படுத்துறது. இந்த கடனை அடைச்சா தானே அடுத்து உங்களுக்கு மேற்கொண்டு பிரச்சனைகள் இல்லாம உங்களுக்கு இருக்க வைக்க முடியும்.
ம்.
அப்ப கடனை கொடுக்க விடாம பண்ணிட்டா, அதை தடுத்துட்டா, அந்த செலவை கொண்டே வைத்தியத்துல மாட்டி விட்டா, அல்லது வர வேண்டிய வரவை நிறுத்தி வச்சுட்டா மாட்டிக்கிடுவோம்ல அப்படின்ற மாதிரி சூழ்நிலையை கொடுத்த சனி பகவான் இப்ப கொஞ்சம் ஃப்ரீ ஆகுறதுனால வந்த வரவு முறையா போய் கடனை அடைப்பதற்குண்டான சூழ்நிலையும், கடனை கொஞ்சம் கொடுத்தோன்னையே போதும், இதுவரை நீங்க எனக்கு வட்டியா கொடுத்தது போதும், கொஞ்சம் கொடுத்து முடிச்சு விடுங்க அப்படின்னு அந்த எதிர்ப்பாளர்களை மனமும் வந்து ஒரு தீர்வுக்கு வர்ற மாதிரியும், சமரச தீர்வுன்னு சொல்லுவாங்கல்ல, கோர்ட்ல எல்லாம் கேஸ் நடந்துகிட்டு இருக்கு சார், சொத்துல சமரச தீர்வு ஏற்பட்டு அந்த சமரச தீர்வுனால மனமாற்றங்கள் சொத்துக்களால் மட்டும் இல்ல, குடும்ப உறுப்பினர்களும் கணவன் மனைவி உறவுகளும் சுகதுக்கங்களாலும் ஒரு நல்ல ஒரு மனமாற்றத்தை சனி பகவான் கொடுப்பார்.
கண்டிப்பா. ம். ஓகே. ஓகே. மனமாற்றங்கள். ம். வெளிநாடு வாழ் இளைஞர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகிறது?
வெளிநாடுல வந்து நான் நிறைய சனி பகவானுடைய ஆதிக்கத்தை பார்க்கும்போது இளைஞர்களை தாண்டி முதியவர்களும் அதிகம் இங்க வந்து என்னெல்லாம் ஒரு ஐயா தொடர்பு கொள்றாரு. அவர் எப்படி சொல்றாருன்னா, எனக்கு வந்து என்னுடைய ஓய்வு காலம் முடியுது, ஆனால் இன்னும் ஒரு வருஷம் எனக்கு உழைப்பு இருந்தா நல்லா இருக்கும், இன்னும் ஒரு வருஷம் நான் வேலை பார்க்கணும், என்ன எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்களா, இந்த இன்டர்வியூல எனக்கு வந்து எதுவும் வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்ற கேட்குறவங்க நிறைய இருக்கிறாங்க.
ம். ம். ஓகே.
அப்ப இவங்களுக்கெல்லாம் உழைக்கிறதுக்கு இவ்வளவு ஆர்வம் இருந்தும் கூட சோம்பேறியா ஒருத்தர் இருக்கிறாரு அப்படி அவருக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொன்னா நம்ம பரவாயில்ல, அவர் உழைக்கிறதுக்கு அதீத ஆர்வத்தோடு இருக்கிறார்.
பரவாயில்ல. தயாராக
ஆனாலும் கூட ஏழரை சனி என்ன பண்ணுது, அவருக்கு அந்த சூழலை உருவாக்கி கொடுக்கல.
அதற்கான சூழலை உருவாக்கல.
முதுமையை காரணம் சொல்றாங்க, அல்லது நிர்வாகத்திறனை காரணம் சொல்றாங்க, அல்லது அவருடைய சுய அறிவை காரணம் சொல்றாங்க. ஆனா இத்தனை வருஷமா அவர் வேலை வாங்கியிருப்பாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில கூட ஏதோ இவர் நமக்கு தேவை, இவர்னால ஏதோ ஒன்று புதுமை நடக்க போகுது, இவர்னால அந்த நிர்வாகம் உயரப்போகுது, இவர் எல்லாரையும் அரவணைத்து செல்வார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முதலாளி வர்க்கங்களிடத்திலே ஒரு நல்ல வாய்ப்புகள் மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும். இவர்களை பார்த்தா அவங்க மதி மயங்கும், இவர்களுக்கு ஏதாவது நல்லது செஞ்சு கொடுக்கணும், நமக்காண்டி உழைச்சவரியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையை சனி பகவான் உருவாக்கி கொடுப்பார்.
ம். இத்தனை நாளாக திருமணத்தை எதிர்நோக்கி இருந்த மகர ராசி நேயர்களுக்கு ஒரு நல்ல பதில் கிடைக்குமா?
இத்தனை நாளா திருமணம் ஏண்டா பண்ணணும்னு நினைச்ச மகர ராசிக்காரர்களுக்கு கூட நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்லுவேன்.
ரொம்ப அழகா சொன்னீங்க.
ஏன்னா நிறைய மகர ராசிக்காரர்கள் அந்த குடும்ப ஸ்தானத்துல சனி அமருவார், அதை வந்து பாதச்சனின்னு சொல்றோம்.
அந்த வழியை அனுபவிச்சாதான் தெரியும்.
ராசிக்கு ரெண்டாம், ஆமா ராசிக்கு ரெண்டாம் இடத்துல அனுபவித்தவர்களை கேட்டால் தெரியும் அப்படின்னு நான் நினைப்பேன்.
ஓகே.
அப்ப அனுபவம் என்பது எதையுமே ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் தானே.
கண்டிப்பா.
அப்ப ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கும் பொழுது நிறைய மகர ராசி உறவுகள் எல்லாம் இருந்தும் கூட நம்ம சொல்லுவாங்கல்ல, பஞ்சனை இருந்தும் தூக்கம் இல்லை, பசி இருந்தும் உணவு அருந்த முடியவில்லை அப்படின்ற மாதிரி எல்லாம் இருந்தும் கூட வாழ்க்கை என்ற ரசனைகளை ஏமாந்த காலங்கள் அதிகம் உண்டு மகரத்திற்கு.
ஓகே.
அப்ப அந்த சனி பகவான் விலகும் பொழுது வாழ்க்கையை ரசிக்க வைப்பார். உங்களை நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலையை சனி பகவான் விலகிட்டாலே ஸ்ட்ரகிள் நீங்கிருச்சு, சனி பகவான் விலகிட்டாலே தடை நீங்கிருச்சு, சனி பகவான் விலகிட்டாலே மற்ற கிரகங்கள் வேலை செய்வதற்கு ஒரு ஃப்ரீடம் கிடைச்சிருச்சு.
ம். ஓகே.
அது நல்ல ராஜ கிரகங்களாக உங்கள் சுய ஜாதகத்தில் இருந்தால் அப்படியே தூக்கி கொண்டு போய் லட்டு மாதிரி வச்சு, கலப்படம் இல்லாத லட்டு மாதிரி வச்சு உங்களை புனிதப்படுத்துறதுல சனி சுபமான ஒரு கிரகம் தான்.
ஓகே. ஓகே.
பெண்களுக்கு மகர ராசியில மிகப்பெரிய மன உளைச்சல்ல இருந்த மகர ராசி பெண்கள் எப்படி இருக்க போகிறது இந்த சனி பெயர்ச்சி?
மன உளைச்சல் அப்படின்றத கூட மகர ராசிக்காரங்க பொறுமையின் சிகரமா இருக்கிறதுனால எவ்வளவு வேலை கொடுத்தாலும் நான் செய்வேங்க அப்படின்னு சொல்லக்கூடிய மகர ராசிக்காரர்கள் உடல் உளைச்சலால தான் அதிகம் பாதிக்கப்பட்டாங்கன்னு நான் சொல்வேன்.
ம் ம் ம்
இந்த முதுகு வலி பிரச்சனை, கால் ரொம்ப நேரமா நிற்க முடியாது, எரிச்சல், மாதவிடாய் கோளாறு போன்ற பிரச்சனைகள், இளமையிலேயே அந்த முடி உதிர்தல், ஒரு முதுமை தோற்றத்திற்கு, ஏன்னா அதீத அந்த உழைப்புனால முதுமை தோற்றத்தை நோக்கி போறது.
ம் முதுமையை நோக்கிய
இப்படிலாம் மகர ராசிக்கு இந்த சனி பகவான் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்மார்ட்டா அழகா இருந்தவங்க அந்த 7 வருஷத்துக்கு முன்னாடி, 7 வருஷம்னா வயசாயிடுச்சுன்னு சொல்லக்கூடாது, நீங்க இளம் வயதா இருந்தாலும் கூட நீங்கள் அதற்கு முன்னாடி இருந்த அந்த உடல் ஆரோக்கியம் தெளிவு இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இருக்காது.
ம் ம் ஒரு முகப்பொலிவும் தேஜஸ்.
இப்ப நீங்க என்னதான் உங்களுக்கு வந்து மருத்துவ உபகரணங்கள், உதவிகள், அத்துணை உணவு முறைகள்லாம் நீங்க மாத்தினாலும் கூட மாறாத விஷயங்கள் கூட அந்த முகத்துல ஒரு தேஜஸ்ன்னு சொல்லுவாங்க, ஒரு ஒளின்னு சொல்லுவாங்க, ஒரு அழகுன்னு சொல்லுவாங்க, ஒரு வசீகரம்னு சொல்லுவாங்க. அப்படியே உங்களுக்கு பார்த்தா பிடிக்கும், நோய் நீங்கும், பாத எரிச்சல் சரியாகும், கர்ப்பப்பை கோளாறுகள் நிவர்த்தி பெறும், நீண்ட நாள் அறுவை சிகிச்சையால் துன்பப்பட்டவர்களுக்கு நோயிலிருந்து நிவர்த்தி கிடைக்கும்.
ம் ம்
உங்க சொந்த பந்தமெல்லாம் உங்களை வந்து போற்றி பாராட்டி உங்களிடத்துல தப்பு செய்தவர்கள் கூட வந்து மன்னிப்பு கேட்கக்கூடிய சூழ்நிலைகளை சனி பகவான் உருவாக்கி கொடுப்பார். இது பெண்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமே உண்டு.
ஓகே. மகர ராசியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கும் அரசு சார்ந்த நிறுவனங்களில் பணிபுரிபவர்களுக்கும் எப்படி இருக்க போகிறது இந்த சனி பெயர்ச்சி?
எனக்கு கொஞ்சோண்டு கேப்பு கிடைச்சாலே நான் வந்து பெரிய ஆளாயிடுவேன்னு சொல்லக்கூடிய அரசியல்வாதிகள் கேப்பே இல்லாமல் அடவிட்டு கிடந்திருப்பாங்க.
ஓகே.
இப்போ அந்த கேப் ஓப்பன் ஆகுது, அடிச்சு பிடிச்சி ஏறி பிடிச்சி மேலே உட்காந்து கீழே இருக்கணும் வந்து ஒரு பை பாடுறாங்கிற அளவுக்கு மகர ராசியில பிறந்த அரசியல்வாதிகள் உச்சத்தை தொடுவார்.
மகர ராசியில் இருக்கக்கூடிய அத்துணை நேயர்களுக்கும் ஒரு பரிகார கோவில்னா எந்த கோயிலை சொல்லுவீங்க? அந்த கோவிலுக்கு எந்த நாள்ல செல்லணும்?
மகர ராசி ஒரு பெரிய ஏழரை சனியினுடைய தாக்கத்திலிருந்து வெளியில வந்துட்டோம். இப்போ முதல்ல நம்மளை சேஃபாக இவ்வளவு பிரச்சனைக்கு மத்தியில் இந்த ஏழரை சனிக்குள்ளே தான் லாக்டவுன் பீரியடு எல்லாமே இருந்தது. உழைக்கக்கூடிய அந்த காலகட்டங்களில் சேஃப் ஜோனில் உங்களை கொண்டுட்டு வந்து விட்டது உங்களுடைய குலதெய்வமும் இஷ்ட தெய்வம் தான். அந்த இருக்கக்கூடிய எல்லைக்கு போய் முதல்ல நன்றி சொல்லிடணும்.
ஓகே.
அதுக்கப்புறம் உங்கள் எல்லை தெய்வம்னு ஒன்று இருக்கும். மகரம் அப்படின்னா எல்லை தெய்வம், காவல் தெய்வம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்களோ அந்த ஊருக்கு பிரசித்தி பெற்ற ஒரு ஸ்தலம் இருக்கும். அந்த ஸ்தலத்தில் போய் அங்குள்ள விநாயகருக்கு ஒரு அருகம்புல் மாலை, புது வஸ்திரம் தரித்து அவருக்கு ஒரு வேஷ்டியோ துண்டோ கழுத்தில் போட்டுட்டு அருகம்புல் மாலை போட்டுட்டு நல்லெண்ணெய் தீபம் 2 தீபங்கள் ஏற்றி அவருக்கு ஒரு நன்றி சொல்லிட்டு அந்த கோவிலை முறையாக சுற்றி அங்கே உள்ள பரிவார தெய்வங்கள் சிவபெருமான் அம்பாள் எல்லாத்தையும் வழிபாடு பண்ணி நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு நன்றி சொல்லி வீட்டுக்கு வந்துட்டு ஏதாவது உயிர்களுக்கு ஒரு 10 பேருக்கு, அது எல்லாமே மனிதர்கள் மட்டும் இல்லை, அனைத்து ஜீவராசிகளுக்கும் ஏதாவது உணவு தர்மங்களை செய்து விட வேண்டும்.
ஓகே. ம் ஓகே. ஓகே.
இது மகரத்துக்கு ஒரு பெரிய நல்ல பலன், எளிய பரிகாரம்.
எளிய பரிகாரம்.
அடுத்ததா நீங்கள் சென்று வழிபட வேண்டிய ஒரு ஸ்தலம்னு ஒன்று இருக்கு. பெரிய ஆபத்துகள்லேருந்து வந்துட்டோம், கண்டங்கள்லேருந்து வந்துட்டோம், பணம் சார்ந்து நம்ம முயற்சி பண்ணணும், எடுக்கிற காரியங்களெல்லாம் நமக்கு வெற்றி பெறணும், நல்ல ஒரு வழிமுறைகள் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் பிரம்மா விஷ்ணு சிவன் மும்மூர்த்திகள் இருக்கக்கூடிய ஸ்தலம். அது உங்களுக்கு எது பக்கத்துல இருக்கோ.
ஓகே.
இப்ப வந்து பாத்தீங்கன்னா திருக்கோஷ்டியூர் சௌமிய நாராயண பெருமாள் கோயில் இருக்கு, திருச்சியில உத்தமர் கோவில் இருக்கு, சுசீந்திரத்துல இருக்கு. இது மாதிரி பிரம்மா விஷ்ணு சிவன் மும்மூர்த்திகள் இருக்கக்கூடிய ஸ்தலத்திலே சென்று வழிபாடு செய்ய மகர ராசிக்கு மகத்தான வாழ்வுகள் நிச்சயம் நடக்கும்.
இப்போ மகர ராசிக்கு பார்த்தீங்கன்னா பெண்களுக்காகட்டும், மாணவர்களுக்காகட்டும், வயதானவர்களுக்காகட்டும், இப்படி நிறைய நல்ல விஷயங்கள் இந்த சனி பெயர்ச்சியில் ஏற்பட போகுன்ற ஒரு நல்ல தகவலை நீங்கள் சொல்லியிருக்கீங்க. இந்த தகவல் நிச்சயமாக மகர ராசி நேயர்கள் அத்துணை பேருக்கும் இது ஒரு நல்ல தகவலாக இருக்குன்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இந்த பதிவு நிச்சயம் நல்ல பதிவாக அவர்கள் மனதில் போய் சேரக்கூடிய பதிவாக இருக்குன்றதும் எந்த சந்தேகமும் இல்லை. உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி நேர்மறையான பல சிந்தனைகளை நீங்கள் பகிர்ந்ததற்கு மிக்க நன்றி.
மகத்தான உழைப்பாளர்கள் மாபெரும் வெற்றி பெற மனமார்ந்த வாழ்த்துக்கள். குருவாழ்க, குருவே துணை.